1 கொரிந்தியர் 3 அதிகாரம் 8ஆம் வசனம். மேலும் நடுகிறவனும் நீர் பாய்ச்சுகிறவனும் ஒன்றாயிருக்கிறார்கள், அவனவன் தன் தன் வேலைக்கு தக்கதாய் கூலியை பெறுவான். 1 கொரிந்தியர் 3:14, அதின்மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான். 15, ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான். இங்கே ரெண்டு விதமான கூலி அல்லது சம்பளம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆவிக்குரிய வாழ்க்கையை கூட ரெண்டு பகுதியாக பிரிக்கலாம். நான் முந்தின தியானம் ஒன்றிலே சொன்னேன், 9ஆம் வசனத்தின் அடிப்படையில் தேவ பிள்ளைகள் ஒரு பண்ணையாக இருக்கிறார்கள், ஒரு மாளிகையாக இருக்கிறார்கள். ரெண்டு பகுதி. நடுவில் மாளிகை இருக்கு, சுத்தி பண்ணை இருக்கு, சுத்தி தோட்டம் இருக்கு, நடுவில் ஒரு மாளிகை இருக்கிறது. மாளிகையில் சிலர் வேலை செய்கிறாங்க, கட்டட வேலை செய்கிறாங்க. சிலர் பண்ணையில் வேலை செய்கிறாங்க, தோட்டத்தில் வேலை செய்கிறாங்க. வேலைக்கு ஏற்ற சம்பளத்தை, பலனை கர்த்தர் கொடுக்கிறார். நடுகிறவனுக்கு கூலி கொடுக்கப்படுகிறது, நீர் பாய்ச்சுகிறவனுக்கு கூலி கொடுக்கப்படுகிறது. கட்டடம் கட்டுகிறவர்களுக்கும் உலக பிரகாரமாக மனுஷ பிரகாரமாக கட்டடம் கட்டுகிறவர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்பட வேண்டும், கூலி கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் ஆண்டவர் இங்கே அந்த இடத்துல ஒரு வித்தியாசத்தை காட்டுகிறார். கட்டடம் கட்டுகிறவர்களுக்கு கூலி உடனே கொடுக்கப்படாது. அந்த கட்டடம் தீயினாலே சோதிக்கப்படும், அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதன் மேல் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான். கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமடைவான், அவனுக்கு கூலி கிடையாது, சம்பளம் கிடையாது. இது கொஞ்சம் விசித்திரமா இருக்கு, இது வினோதமா இருக்கு, இது மனித அறிவுக்கு ஏற்றதா காணப்படலை. ஒருத்தன் கட்டடம் கட்டுறான், அவனுக்கு சம்பளம் கொடுக்க தானே செய்யணும். கட்டடத்துக்கு சுத்தி வெளியில இருக்கிற தோட்டத்துல வேலை செய்கிறவனுக்கு விளைஞ்சாலும் சரி, விளையாட்டாலும் சரி, அறுவடை நடந்தாலும் சரி, நடக்காட்டாலும் சரி, நடுகிறவனுக்கும் தண்ணீர் பாய்ச்சுகிறவனுக்கும் கரெக்டாக கூலி கொடுத்துட்றாங்க. ஆனால் அதே தோட்டத்தின் நடுவில் ஒரு மாளிகை இருக்கிறது. அந்த மாளிகையில் கட்டட வேலை செய்கிறவர்களுக்கு மட்டும், தேவனுடைய ராஜ்யத்தை ஒரு மாளிகையாய் கட்டுகிறவர்களுக்கு, தேவனுடைய ராஜ்யத்தை ஒரு தோட்டமாக உருவாக்குகிறவர்கள் ரெண்டு விதமாக இருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் அந்த கட்டட வேலை செய்தவர்களுக்கு மட்டும் அந்த கட்டடத்தை சோதித்து பார்த்து விட்டு தான் கூலி கொடுக்கப்படுமா. அதுவும் அக்கினியை வச்சு தீயை வச்சு சோதிச்சு பார்ப்பாராம், அது நிற்குமா நிற்காதா என்று, எரியுமா எரியாதா என்று. எரியாம இருந்தாதான் கட்டடத்துக்கு வேலை செஞ்சவங்களுக்கு சம்பளம். இதில் ஏதாவது லாஜிக் இருக்கா? இதில் ஏதாவது அர்த்தம் இருக்கா? இதில் ஏதாவது நியாயம் இருக்கா என்று நமக்கு தோன்றலாம். ஆனால் கர்த்தர் அவர் அங்கே ஒரு உபமானத்தை இப்படி சொல்கிறார். ஆக ரெண்டு பகுதி நம்முடைய பிரயாசங்கள், கர்த்தருக்காக நம்ம படுகிற பிரயாசங்கள், கர்த்தருக்காக நாம் செய்கிற கிரியைகள். ஒன்று, அது எப்படி இருந்தாலும் ஆண்டவர் அதுக்கு பலன் கொடுத்துட்றாரு. நம்ம சுவிசேஷத்தை சொல்கிறோம், ரட்சிக்கப்பட்டவங்களை ஆண்டவருக்குள்ளே வளர்றதுக்கு உதவி செய்கிறோம், அதுக்குரிய பலனை நமக்கு கொடுத்துட்றாரு. நம்ம தேவ பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஊழியக்காரர்களாக இருந்தாலும் சரி. இன்னொரு பகுதி, அது மாளிகையாக கட்டி எழுப்புவது. ஆண்டவர் அதுக்கெல்லாம் உடனே பலன் கொடுக்க மாட்டார். அது அக்கினியினால சோதிச்சு பார்க்கிறார். நாம் கட்டிட கட்டிடம், நாம் கட்டின சுவர், அது ஒரு தீ விபத்து ஏற்பட்டால் கூட அது தாக்கு பிடிக்குமா என்று அவர் பார்க்கிறார். பார்த்து அவர் அதை அதன் பிறகுதான் பலனை கொடுக்கிறார். ரெண்டு விதமான பலன், இம்மையிலும் பலன் மறுமையிலும் பலன் என்று நம்ம சில இடங்களை படிக்கிறோம். இங்கே இந்த கட்டடம் என்று சொல்லப்பட்டிருப்பது மறுமையில கொடுக்கப்படுகிற பலன், நித்தியத்திலே கொடுக்கப்படுகிற பலன். அது அப்படியே பரலோகத்துக்குள்ள விட்டுருவாரு. ஒருத்தன் ரட்சிக்கப்பட்டுட்டான், அவனை பரலோகத்துக்குள்ள விட்டுருவாரு. ஆனால் அவன் செய்த கிரியைகள், அவன் செய்த பிரயாசங்கள், நற்கிரியைகள், தான தர்மங்கள், உபவாசங்கள், ஜபங்கள், ஊழியங்கள், அவன் செய்த நன்மைகள், உதவிகள், இதெல்லாம் நித்தியத்தில் அவர் தரம் பிரித்து பார்த்து அதனுடைய தரத்தை நன்றாக சோதித்து அது சரியா இருந்தால்தான் அதுக்கு பலன் கொடுக்கிறார். இல்லைன்னா பரலோகத்தில் பலன் கிடையாது. பரலோகத்துக்குள்ள போயிடலாம், பலன் கிடையாது. ஆனால் பூமியில நாம் முயற்சி எடுத்தாலே நமக்கு பலன் கொடுக்கிறார். கர்த்தருக்காக ஒரு முயற்சி எடுத்தாலே போதும், அவர் நமக்கு பலன் கொடுத்து விடுகிறார். வேலைக்கு தக்கதாக கூலியை பெறுவான். ஆண்டவருக்காக நம்ம என்ன செஞ்சாலும் அதுக்கான பலனை, அதற்கான நன்மையை கர்த்தர் கட்டளையிடுகிறார். ஆகையினால நாம் கவனமாக இருப்போம். என்ன வேணா, என்னதை வேணா செய்யலாம், எப்படி வேணா செய்யலாம். ஆண்டவருக்காக தானே செய்கிறோம், என்ன வேணா செய்யலாம், எப்படி வேணா செய்யலாம். இந்த பூமியில வேணா அதுக்கு கொஞ்சம் பலன் இருக்கலாம். ஆனால் நித்தியத்தில் நாம் பலன் பெற வேண்டுமானால் அது ஆண்டவருடைய பரீட்சைக்கு, ஆண்டவருடைய அக்கினி சோதனைக்கு அது நிற்கக்கூடியதாக இருக்கணும். ஆண்டவருடைய தரக்கட்டுப்பாடு சோதனைக்கு அதில் அதனுடைய தரம் நிரூபிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் பரலோகத்துக்குள்ளே விட்டுருவார், வேற எந்த பலனும் நமக்கு இருக்காது. பரலோகத்தில் வெறுங்கையாக தான் இருக்கணும், எந்த பலனும் நமக்கு இருக்காது. ஆகவே ஆண்டவருக்காக எல்லாரும் ஏதோ செய்கிறோம். எல்லா தேவ பிள்ளைகளுமே ஏதோ ஒன்று செய்கிறாங்க, சின்னதாக எப்போதாவது ஏதாவது செய்கிறாங்க. தேவ ஊழியர்கள் சொல்ல வேண்டியதே இல்லை, கர்த்தருக்காக அவர்கள் செய்கிறாங்க.
நம்ம செய்கிறது சரிதானா, செய்கிற விதம் சரிதானா? அளவை விட அதனுடைய தரம் ரொம்ப முக்கியம். குவான்டிட்டியை விட குவாலிட்டி ரொம்ப முக்கியம். சரியான நேரத்தில் செய்யப்படுகிறதா, சரியான இடத்தில் செய்யப்படுகிறதா? நம்ம ஆண்டவருக்காக ஒன்று செய்கிறது சரியான நேரத்தில் செய்கிறோமா, சரியான இடத்தில் செய்கிறோமா, சரியானதை செய்கிறோமா? ஏதோ ஒன்று செய்யணும், ஆண்டவருக்காக செய்கிறேன் போங்கப்பா, என்னால் முடிஞ்சது அவ்வளோதான். அதுக்கு இந்த பூமியில் கொஞ்சம் பலன் உண்டு, நான் மறுக்கவில்லை. ஆனால் நித்தியத்தில் அது விசாரிக்கப்படும், அது பரிசோதிக்கப்படும், அது ஆராயப்படும், அது அக்கினியால் பரீட்சிக்கப்படும். இல்லைன்னா ஒரு பலனும் இருக்காது. ஆகவே இம்மையில மட்டுமல்ல மறுமையிலும் பலன் பெறும்படியாக, பரலோகத்தில் நம்முடைய பலன் அதிகமாக இருக்கும்படியாக நாம் செயல்படுவோம். ஆமென்.